வணக்கம். amaichar udhayanidhi Stalin ஐ சந்தித்து நடிகர் vadivelu கொடுத்த புயல் வெள்ள நிவாரண நிதி. அப்படி amaichar udhayanidhi Stalin இடம் நடிகர் vadivelu அவர்கள் புயல் வெள்ள நிவாரண நிதியாக எவ்வளவு ரூபாய் கொடுத்தார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த வாரம் மிக்ஜாம் புயல் காரணமாக Chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்து பேரிடர் ஏற்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. இந்த பாதிப்புகளிலிருந்து பொதுமக்களை மீட்கவும் அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிடவும் தமிழ்நாடு அரசு போர்க்கால அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் புயலால் பாதிக்கப்பட்ட இந்த நான்கு மாவட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியாக ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்துள்ளார். இதனிடையே புயல் நிவாரண நிதிக்கு தனது ஒரு மாத ஊதியத்தை வழங்குவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்திருந்தார். அதன்படி ஒரு மாத சம்பளத்தை வழங்கியதோடு தமிழகத்தின் அனைத்து சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பல்வேறு தரப்பினரும் மிக்ஜாம் புயல் பாதிப்புக்கு நிவாரணத்திற்கு நிதியுதவி அளிக்குமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து பல்வேறு தரப்பினரும் தொழில் அதிபர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து நிவாரண நிதி அளித்து வருகின்றனர். அதேபோல் மேலும் பல்வேறு தரப்பினரும் திரையுலகினரும் amaichar udhayanidhi Stalin அவர்களை சந்தித்து வெள்ள நிவாரண நிதி அளித்து வருகின்றனர். அந்த வகையில் திரையுலகத்தைச் சேர்ந்த சிவகார்த்திகேயன், விஷ்ணு விஷால், சூரி ஆகியோர் வெள்ள நிவாரண பணிகளுக்காக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்கினார்கள். இதற்கு முன்னதாக சூர்யா மற்றும் கார்த்தி ஆகியோரும் முதற்கட்டமாக ரூபாய் பத்து லட்சம் வெள்ள நிவாரண நிதி வழங்கினார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் amaichar udhayanidhi Stalin அவர்களை சந்தித்த நடிகர் vadivelu அவர்கள் வெள்ள நிவாரண பணிகளுக்காக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் ஆறு லட்சம் வழங்கியுள்ளார். திமுகவின் ஆதரவாளராக அறியப்படும் நடிகர் vadivelu அவர்கள் கடந்த அதிமுக ஆட்சியின் பத்தாண்டு காலத்தில் சினிமாவில் ஓரம் கட்டப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் திமுக ஆட்சி அமைத்ததால் தற்போது மீண்டும் நடிகர் vadivelu அவர்கள் சினிமாவில் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர்களான சிவகார்த்திகேயன், விஷ்ணு விஷால், சூரி ஆகியோரை தொடர்ந்து தற்போது நடிகர் vadivelu அவர்களும் amaichar udhayanidhi Stalin அவர்களை சந்தித்து புயல் வெள்ள நிவாரண நிதி கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.